வணக்கம். கன்னி ராசி நண்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி 11ஆம் இடத்துல தன்னுடைய நண்பர் விரயபாவாதிபதி சூரியனுடன் 11ஆம் இடத்துல கடகத்தில் அமர்றாரு. லாபஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்காரு. உங்களுடைய நண்பருடனும் இருக்கிறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது கடகம் வந்து எதிர்த்தன்மையான வீடு. உங்களுடைய மூத்தவர்களை, அதாவது கன்னியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, மிதுனத்தில் பிறந்தவங்க அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க, மற்றவர்களை பேச்சை கேட்டு நீங்கள் நடக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டீர்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது கடகத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி போய் அமர்வது என்பது எதிர்பாராத விஷயங்கள். ஒரு மூத்தவர் வகையிலுடைய சப்போர்ட்டுகள் இருந்தாலும் கூட, லாபகரமான ஒரு அமைப்புகளாக இருந்தாலும் அவர்கள் சொல்லி நீங்கள் கேட்பது ஒரு சிரமமான ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் உங்களுடைய சூரியனுடன் இங்கே இணைகிறாரு. விரய செலவுகள் உண்டாகும், சுப விரய செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இங்கே குரு சுக்கிரன் இணைவு பெறாரு. இரண்டாம் பாவாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இணைவது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதுவும் தனஸ்தானாதிபதியுடன் இணைவது என்பது வருமான அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. எதிர்பார்த்த விஷயங்கள், வண்டி வாகனம், வீடு. 4ஆம் இடம் என்பது வண்டி வாகனம், வீடு, தாயினுடைய அமைப்பு, உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. உங்களுடைய வீட்டிற்கு ஒரு பொருள் வரவு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. கன்னிராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதிதாக வண்டி வாங்குறது, இல்லை வீட்டிற்காக ஒரு சிறிதளவாவது ஒரு தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே போல் தனவரவு, இங்கே உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதி தனஸ்தானாதிபதி குரு தனகாரகன், அதனால் 10ஆம் இடத்துல இணையிறாரு. அப்போ தொழில் அமைப்புகளில் தனவரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இப்போ பாக்கியஸ்தானாதிபதி குருவுடன் இணையார் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். தெய்வ அனுகூலம் உண்டாகும்.
மனதளவில் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாக கண்டக சனியினுடைய அமைப்பில் இருக்கீங்க. ஜூலை 13ஆம் தேதியே சனி வக்ர அமைப்பை பெற்றுட்டார். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா சனியினுடைய தாக்கம் இருக்காது. உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கும் பொழுது உடல் ரீதியில் பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்தார். அந்த வகையில் அவர் வக்ர அமைப்பை பெறுறார். ஐந்தாம் பாவாதிபதி ஆறாம் பாவாதிபதி. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணியம், இதெல்லாமே ஐந்தாம் இடம். ஆறாம் இடம் ருணரோக சஸ்திரு ஸ்தானம், எதிரிகள், கடன்கள், நோய்கள் ஆறாம் இடம். அவர் வந்து ஏழாம் இடத்துல வக்ர அமைப்பு பெறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வேலை அமைப்புகள்லாம் ஓரளவிற்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ உங்களுடைய குழந்தைகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது எல்லாமே ஓரளவிற்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் இங்கே செவ்வாயினுடைய பார்வை பெரிதளவில் அலட்டிக்காமல் தற்செயலாக நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு இந்த விஷயங்களில் நீங்கள் போனீங்கன்னா நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். பொதுவாக வேலை செய்பவர்களுக்கு இப்போ வேலை அமைப்புகளில் இருந்த சில கஷ்டங்கள் விலகி வேலையில் சிறப்பாக இருக்கும். கடன் பெற்று ஒரு சுப காரியங்கள், திருமணம் இது போன்ற அமைப்புகளில் கடன் பெற்றவர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா அந்த கடன் சுமைகள் குறையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இவருடைய பார்வை ஒன்பதாம் இடத்திற்கு விழுறதுனால அப்போ தந்தை வழி உறவுகள், தந்தையின் மூலயமாக தெய்வ அருள் இது போன்ற அமைப்புகள்லாம் தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள்லாம் இப்போது நல்ல விதமாக நடைபெறும். அதே போல உங்களுடைய ராசியில வந்து செவ்வாய் அமர்ந்து சனியும் பார்க்குறாரு. செவ்வாய் சனியை பார்த்து சனி செவ்வாயை பார்க்குறாரு. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு இல்லை. இருந்தாலும் வக்ர சனி தான், பெரிதளவில் பாதிப்புகள் இல்லை. மூன்றாம் அதிபதி மற்றும் எட்டாம் பாவாதிபதியை சனி பார்வை செய்தால் இது ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இல்லை தான். ஏன்னா சனி வக்ரம் பெறும்போது பெரிய ஒரு கஷ்டங்கள், ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வேலை அமைப்புகளில் உங்களுக்கு பெரிய அளவில் கஷ்டங்கள் இருக்காது. இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லதுதான். அடுத்ததா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரனாக உங்களுடைய லாபாதிபதி வந்து இரண்டாம் இடத்தில் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் அமர்வது சிறப்பான ஒரு அமைப்பு. லாபாதிபதி இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல வந்து அமர்வது என்பது அனுகூலமான அமைப்பு. பொருள் வரவுகள், தனலாபம், தன அபிவிருத்தி இதெல்லாம் உண்டாகும்.
பொதுவாக கன்னி ராசிக்காரர்களுக்கு படிப்பில் சிறப்பாக இருக்கும். வேலை அமைப்புகள் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. வாழ்க்கை துணையின் மூலமாக இருந்த கஷ்டங்கள் குறையும். திருமணம் அமைப்புகள் கைகூடி வரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். பொதுவாக இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம்தான். அதே போல் 6ஆம் இடத்துல ராகு அமர்ந்து இங்கே சுக்கிரன் குரு இணைந்து குருவினுடைய பார்வை இங்கே உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு ராகுக்கு கிடைக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயங்களிலும் அதே போல் கடன் பெற்று ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே 21ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து இப்போ சுக்கிரன் அமர்றாரு. இரண்டாம் பாவாதிபதி பாக்கியாதிபதி 11ல் அமரும்போது தனலாபம் உண்டாகும். அதே போல் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். பொருள் வரவுகள் உண்டாகும். தெய்வ அனுகூலம் மூலயமாக நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் 16ஆம் தேதிக்கு மேலே இந்த சூரியன் பெயர்ச்சி அடைந்து 12ஆம் இடத்திற்கு ஆட்சி பலம் பெறார். அப்ப வெளி தொடர்புகள்லாம் இப்போது சிறப்பாக இருக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம் இது போன்ற அமைப்புகளில் சிறப்பான ஒரு அமைப்பு. விரய செலவுகள் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தந்தைக்காகவோ இல்லை தந்தை வழி உறவுகள் மூலயமாகவோ இப்போது விரய செலவுகள் ஒரு சாதகமான அமைப்பை தரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டும்தான். ஒரு சுய ஜாதகத்தின்படி உங்களுடைய தசா புத்தி அந்தரம், அடுத்ததாக இன்றைய கோச்சார பலன்களை இணைத்து சொல்லக்கூடிய முழு பலனே ஒரு ஜாதக பலன், ஒரு விளக்கம் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு நல்ல பலன் இப்போது நடக்குதா, ஒரு கெட்ட பலன் நடக்குதா அப்படின்ற ஒரு அமைப்புக்கு வர முடியும். ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. இன்றைய கோச்சார நிலைகளின் அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு பொது பலன். சில பேருக்கு ஒரு 10% பொருந்தி வரும், சில பேருக்கு ஒரு 30%, சில பேருக்கு ஒரு 50%. அதிகபட்சம் ஒரு 50% பொருந்தி வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஒரு ராசி பலன். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.